ஏன் அத்தை, மாமா எப்படி அத்தை இப்படி இருக்காரு?
ஆ எப்படி இருக்காரு? நல்லா தான் இருக்காரு. அவருக்கு நான் காய்ச்சலா?
அது இல்ல அத்தை, நீங்க வந்து இவங்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னா பேசுறாரு, பேசாதன்னு சொன்னா பேச மாட்டுறாரு.
ம் ஆ ஆமா.
எப்படி அத்தை இந்த டெக்னிக்லாம்?
ஏன் அத சொல்லி நீ அதே மாதிரி செய்யலான்னு பாக்குறியா? அதெல்லாம் நடக்காதுடி.
ஆமா, நான் சொன்னதுமே உங்க மகன் கேட்டுதான் வருவார்.
சரி, நான் வேணா சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
நான் சொல்லுவேன். இப்ப எனக்கு யாராவது ஒருத்தர் பிடிக்கலன்னு வச்சுக்க, அவர் வந்தோடனே சொல்லுவேன், ஐயோ அது என்ன குடும்பமா, அந்த பொம்பளை அப்படி பேசிட்டு இருக்கு, அதுகிட்ட எல்லாம் சாவாசமே வைக்க கூடாது அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்க, ஆஹ் அப்படியா, அப்பனா இனிமேல் அவங்களோட சாவாசம் வைக்க மாட்டேன்னு சொல்லுவாரு.
ஆ ஆ ஆ
புரியுதா? அடுத்து ஒருத்தவங்கள பார்த்து அவங்கள மாதிரி உலகத்துல யாருமே இல்ல, அவங்க நல்லவங்க, அவங்க வல்லவங்க அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
அப்படியே அவ ஆஹ் அப்படியா, பரவாயில்லையே, எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் பேசிக்கிடுவாரு.
ஆ
அப்புறம் யார்ட்டையாவது போய் அப்படி இப்படி சிண்டு முடிச்சு விட்டு சண்டை இழுத்து விட்டேன்னா அதையும் போய் சண்டை போட்டு வந்துருவாரு. ஆஹ்
அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசாம இருந்தாரே மாமா.
அதுவும் நான் சொல்லிதான், நீ எனக்கு இட்லி குடுக்கல,
அடி பாவி மாமியாரு.
அதுக்காக இடையில சாக்குல அடி பாவி மாமியாரேவா.
அடி அடி வேணாமா?
ம் ம்
அடி என்ன சொல்லிக்கலாம் அத்தை.
ஏ நீ இட்லி கொடுத்திருந்தேன்னா நான் அவர்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன்.
சரி, பிஸ்கெட் பிஸ்கெட் தரேன்.
நானா நாயா?
ஏன் நாய் தான் பிஸ்கெட் சாப்பிடுமா என்ன? நீங்களும் ஒரு டம்ளர்ல ஒரு பிஸ்கெட் அப்படியே போட்டு சாப்பிடுறீங்க.
நீங்க
நாங்க சாப்பிட மாட்டோம்.
ம் நம்பிட்டேன்.
சரி, மாமாட்ட அந்த டெக்னிக் சொல்லியிருக்கீங்க.
இப்ப ம்
நான் என் வீட்டுக்கார்ட்ட இதை போய் சொன்னா நடக்குமா? எனக்கு ஒருத்தவங்க சுத்தமா பிடிக்கல.
அது உனக்கு உன்னை பொ பொறுத்தளவு நீ எப்படி எப்படி ரீல் சுத்தணுமோ அப்படி சுத்துனேனாதான் அவன் நம்புவியான்.
சரி, உங்களை பிடிக்கல, உங்க கூட பேச வைக்க கூடாது, உங்க கூட பேசக்கூடாதுன்னா நான் என்ன சொல்லணும்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ம் அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஏங்க ஏங்க உங்க அம்மாங்க அப்படி செஞ்சாங்கங்க ஏங்க அப்படின்னு போய் சொல்லு, இல்லாத பொல்லாத சொல்லு, அவன் நம்பிக்குவான்.
ஆ
சரியா?
சரி அத்தை, இனிமேல் உங்க மகன் உங்க வீட்டு பக்கத்தே வரமாட்டாரு.
ம் அவன் வந்தா என்ன வராட்டி என்ன, வந்தா எனக்குதான் அஞ்சு பத்துக்கு கேடு, வரலைன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன். இதுக்குதான் விழுந்து விழுந்து கேட்டுட்டு இருக்கியா? போடி பைத்தியக்காரி, உனக்கு வேலை இல்லை, நான் போய் வேலையை பாரு, நான் என் வேலை பொழப்ப பாக்குறேன்.